இருக்காருன்னா இந்த தலைவர் பதவிக்காகவே பிரிவுகள் எதுவும் ஏற்படுமா கூட்டணிக்குள்ள?
இல்ல, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும். அது விஜய் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, யார் போனாலும் சரி, அவர் தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வருவார். ஏன்னா விஜய் எல்லாம் வந்து அதிமுக போய் ஏத்துக்குமா?
ம்.
அண்ணன் நாளைக்கு வந்து அண்ணன் சீமானும் விஜய் ஒன்னா சேர்றாங்கன்னா கூட அங்கே சீமான் அண்ணன் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்.
ஏன்டானா அவர் வந்து உங்களுக்கு முன்னாடி சீனியர் அரசியல் இருக்காரு, நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி, உங்களை விட பண்படு இளைஞர் கூட்டம் அவங்க கிட்ட இருக்கு, அத்தனை பேருமே அரசியல் தெளிவுள்ள ஒரு கூட்டம்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் சீமான் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஏத்துக்க மாட்டாரு, அண்ணன் சீமான் தலைமை தான் ஏத்துக்கணும்.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரா? ஏத்துக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இன்றைக்கும் வந்து அரசியல் செல்வாக்குள்ள நபர் எடப்பாடி பழனிசாமி தான் விஜயை விட. அதே போல வாக்கு வங்கி அளவுல அதிமுக தான். நீங்க என்னதான் அதிமுக வந்து 10 12 15 20 கதை கட்டினா கூட இது எல்லாமே வந்து நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு.
ம்.
அப்ப நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டை 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர், எப்படி உங்களை போய் முதலமைச்சர் வேட்பாளர் ஏத்துப்பாரு? அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு போனால் மட்டுமே தான் விஜய் அந்த கூட்டணியில் இடம்பெற முடியும்.
ம். இப்போ அதிமுகவுக்குள்ளே ஒரு குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு. டிடிவி வந்து சொல்றாரு, நான் எடப்பாடி வந்து முதல்வரா வந்தா அது ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வர்றாரு. அவரோட
டிடிவி யார் சொல்றதுக்கு? டிடிவிக்கும் அதிமுக என்ன சம்பந்தம் இருக்கு? டிடிவி யாருங்க? டிடிவி யாருன்னே தெரியல. யார் அவர் டிடிவி?
அதிமுக கூட இருந்தவர் தானே.
அதிமுக கூட எல்லாருமே தான் இருந்தாங்க.
ம்.
நாளைக்கு நீங்க கூட போய் அதிமுக சேரலாம். அதிமுக சேர்ந்துட்டு வெளியே வந்தோடனே எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னா யாரு? அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட அன்பு பெற்றவர்கள் அந்த குடும்பம், அவங்களோட அறப்படப்புல வளர்ந்தவங்க.
ம். ம்.
அதுக்காக வந்து அவங்க தான் அல்டிமேட் பவர், அவங்க தான் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொன்னா கிடையாது.
ம்.
அவர் கூட எதனா ஒரு 2 எம்எல்ஏ இருக்காரா சொல்லுங்க. இப்போ கரண்ட் எம்எல்ஏ 2 பேர் என்ன இருக்கிறாங்களா கூட, ஒரு எம்பி.
ம்ஹும். ம்ஹும்.
இத்தனைக்கும் நாங்கள் தான் செல்வாக்கு உள்ளவங்க, தென் மாவட்டங்களே நாங்கள் தான் சொல்றீங்க இல்லையா? ஒருத்தர் கூட உங்க கூட இல்லையே.
ம்.
அதனால தனிப்பட்ட நபர்கள் பேசுவதும் ஒரு கட்சியுடைய தலைவர் பேசுவதும் வித்தியாசம் இருக்குது. அவர் வச்சுக்கலாம்.
ம்.
நாளைக்கு நீ யாருன்னா கட்சி வர ஆரம்பிக்கலாம். அமமுக மாதிரி இங்கே வந்து தமுமுகன்னு ஆரம்பிச்சாருன்னா கேட்க போறாங்க.
ம்ஹும்.
மக்கள் உங்களை அங்கீகரிக்க வேண்டும், உங்களோட தலைமையை ஏற்று தொண்டர்கள் வர வேண்டும். அப்படி எதுவுமே நடக்கலையாங்க. அப்போ தனிநபர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய பலத்தை வந்து வீழ்த்த முடியாது.
ம்.